Oliyilae therivadhu dhevadhaiya, உயிரிலே கலந்தது நீ இல்லையா? இது நெசமா நெசம் இல்லையா? நினைவுக்கு தெரியலையா? கனவிலே நடக்குதா? கண்களும் காண்கிறதா காண்கிறதா? ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா? சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்ன, என்ன எண்ணியும் புரியவில்லையே நடந்தது என்னென்ன? கோவில் மணியே யாரு அடிக்கிறா? தூங்கா விளக்க யாரு ஏத்துறா? ஒருபோதும் அணையாம நின்று எழுகிறணும். ஒளியில தெரிவது நீ இல்லையா? நீ இல்லையா? நீ இல்லையா? புத்தம் புதியதோ பொண்ணு சிலையொன்னு குளிக்குது மஞ்சளில, பூவ போல ஓர் சின்ன மேனியும் கலந்தது பூவுக்குள்ள. அரியா வயசு கேள்வி எழுப்புது, நடந்தா தெரியும் எழுதி வச்சது. எழுதியத படிச்சாலும் எதுவும் புரியல. ஒளியில தெரிவது நீ இல்லையா? உயிரிலே கலந்தது நீ இல்லையா? இது நெசமா நெசம் இல்லையா? நினைவுக்கு தெரியலையா? கனவிலே நடக்குதா? கண்களும் காண்கிறதா காண்கிறதா? ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா?